எவ்வளவு நாள்தான் நம்முடைய போட்டோவையே மொபைல்ல வால்பேப்பரா வைக்கிறது? கொஞ்சம் நம்மளோட போட்டோவ கார்ட்டூனா மாத்தி வால்பேப்பரா வைங்க. அதை எப்படி பண்ணுவது என்று இந்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம போட்டோவ கார்ட்டூனா மாத்துறதுக்கு ஒரு ஆப் வேணும். அந்த ஆப்பின் பெயர் டூனாப். இது பிளேஸ்டோர்லயே இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முதல்ல டூனாப்ப ஓப்பன் பண்ணதும் இப்படிதான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நிறை கார்ட்டூன் எடிட்டிங் இருக்கு. அதுல நம்ம 3D cartoon edit தான் பண்ண போறோம். இந்த பேஜ்ல இருக்கிற இந்த எடிட்டிங் லேயரை கிளிக் பண்ணுங்க. அப்போ இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல நம்ம போட்டோவ கேலரில இருந்து எடுத்துக்கோங்க. அந்த போட்டோவ சரியா இந்த கட்டத்துக்குள்ள இருக்க போல செட் பண்ணிட்டு அப்புறம் கீழ இருக்கிற கார்ட்டூன் கிரியேட்ட கிளிக் பண்ணதும் கீழ நிறைய கார்ட்டூன் மாடல்ஸ் எல்லாம் வரும். அதுல உங்களுக்கு பிடிச்சத கிளிக் பண்ணி பாருங்க. உங்க போட்டோவும் கார்ட்டூனா வரும். நமக்கு பிடிச்ச போல கார்ட்டூன செலக்ட் பண்ணிட்டு ஒரிஜினல் இமேஜ ஆப் பண்ணிட்டு மேல இருக்கிற டிக கிளிக் பண்ணுங்க. நம்ம போட்டோவும் கார்ட்டூனா ஆயிரும். அப்புறம் கேலரில போயிட்டு எடிட்டிங்ல எரேசர் டூல்ஸ எடுத்து நம்ம போட்டோல இருக்கிற டூனாப் லேகோவை எரேஸ் பண்ணிட்டு சேவ் பண்ணுங்க. இப்போ நம்ம கார்ட்டூன் இமேஜ் ரெடி. இப்படி உங்க இமேஜ கார்ட்டூனா எடிட் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.